சினிமாவில் காசு இருந்தால் தயாரிப்பாளர் ஆகிவிடலாம். ஆனால் நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர் போன்ற வாய்ப்புகள் கிடைக்க வேண்டுமெனில் போராட வேண்டும். பாரதி ராஜா முதல் இது எல்லோருக்குமே நடந்திருக்குங்க. ilayaraja கூட சில வருடங்கள் போராடி தான் வாய்ப்பு பெற்றிருக்காரு. சினிமாவில் பாட்டு எழுதுவதற்கும் அப்படிதான். கண்ணதாசன் திரையுலகில் கோலாச்சிய போது vaali தான் பாடல் எழுத வந்தாரு. சென்னையில ஒரு இடத்துல அறை எடுத்து தங்கி வாய்ப்பு தேடினார். நடிகர் நாகேஷும் அவருடன் தங்கி சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடி வந்தார். ஆனால் இருவருக்குமே வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் சினிமாவை விட்டு போய்விடலாம் என vaali நினைத்த போது கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா பாடல் தான் அவருக்கு மீண்டும் நம்பிக்கையை கொடுத்து இயங்க வைத்தது. அதன் பின் மெல்ல மெல்ல வாய்ப்புகள் கிடைத்து முன்னணி பாடலாசிரியராக வந்து கண்ணதாசனுக்கே டஃப் கொடுத்தார். பல இசை அமைப்பாளர்களின் இசையில் பாடல்களை எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். அதில் கங்கை அமரனும் ஒருவர். அவரின் அண்ணன் ilayaraja பீக்கில் இருந்தபொழுதே கங்கை அமரனும் சில படங்களுக்கு இசையமைத்தார். அவரின் இசையிலும் கவிஞர் vaali பாடல்கள் எழுதியிருக்கிறார். ஒரு முறை மேடையில் பேசிய vaali, என்னிடம் உதவியாளராக சேர வேண்டும் என அமர்சிங் என்கிற பெயரில் ஒருவர் தொடர்ந்து கடிதம் எழுதினார். அவருக்கு நான் வாய்ப்பு கொடுக்கவில்லை. அந்த அமர்சிங் தான் இந்த gangai amaran என்பது பின்னால் தான் எனக்கு தெரிய வந்தது. அவர் இசையமைத்த வாழ்வே மாயம் படத்தில் நான் பாடல் எழுதினேன். அவருக்கு வாய்ப்பு கொடுக்காத கோபத்தை நான் எழுதிய பாடல்களின் வரிகள் சரியில்லை என சொல்லி பழிவாங்கினார். ஆனால் திறமையான இசையமைப்பாளர் என கங்கை அமரனை vaali பாராட்டி பேசினார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.